எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி என்னோடய அத்தையோட 5வது வருஷ நினைவு நாள். இது வந்து நாங்கள் திவசம் திதி அந்த மாதிரி சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வருஷம் மாத்திரம் எல்லாருக்குமே சொல்லி நல்லா கிராண்டாக செய்வோம். அதுக்கு அடுத்தடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் உள்ள ஆளுங்க வரைக்கும் செய்துட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சு சாமி கும்பிட்டுட்டு வெளி ஆளுங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு சாப்பாடு கொடுப்போம். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் செய்தோம். நான் பண்ணது எல்லாமே எங்கள் அத்தைக்கு பிடிச்ச ஐட்டங்க. ஃபஸ்ட்டு சாதம். ஆனால் சாதம் நான் லாஸ்ட்டாக தான் வடித்தேன். வீடியோவில் காட்டுறதுக்காக ஃபஸ்ட்டு காமிச்சிருக்கேன். இது வந்து புலாவ். அவங்களுக்கு வந்து நம்ம சாதாரணமாக ரெகுலராக நம்ம ஒயிட் ரைஸ் சாதம் வடிப்போம் பாருங்கள், அந்த ரைஸில் செய்கிற புலாவ் வந்து ரொம்ப பிடிக்கும். பிரியாணி எல்லாம் அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா சும்மா ஒரு இட்லி 2 இட்லி அளவுக்கு தாங்க சாப்பிடுவாங்க. இது வந்து சக்கரை பொங்கல். பூஜைக்கு வைக்கணுமேன்றதுக்காக சக்கரை பொங்கல் செய்திருக்கோம். எங்கள் அத்தைலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு மேலே எடுக்கவே மாட்டாங்க. கொஞ்ச நாளாக அவங்களுக்கு வந்து லாஸ்ட் டைமில் கொஞ்சம் வெண்பொங்கல் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக வெண்பொங்கலும் செய்திருந்தேன். நிறைய காய்கறி செய்ததுனால இன்றைக்கி சாம்பார் வைக்காமல் பருப்பு தக்காளி கடைஞ்சிருக்கேன். பருப்பு போட்டதுனால பருப்பு ரசமும் வச்சுருந்தேன். அவங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக அவரைக்காய் பொரியல் இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. நான்வெஜ்ஜை விட வெஜிடேரியன் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க நிறைய சாமி கும்பிடுவாங்க, நிறைய விரத நாள், அதனால் வெஜிடேரியன் தான் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை வேர்க்கடலை போட்டு அவங்க பொரியல் பண்ணுவாங்க. அது எங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அவங்க செய்யறதை பார்த்து தாங்க நான் நிறைய சமையல் செய்வேன். அவங்களோட ரெசிபியை நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். இது வந்து அவியல். அவியலாம் அவங்களுக்கு பிடிக்கும். கல்யாண வீட்டிலலாம் போனால் கூட அவியல் வச்சா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் எப்போவுமே எங்கள் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், இந்த ஒரு பொரியல் இருந்தால் போதும், வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிட்டுட்டு ரசம் ஊற்றிக்குவாங்க. வாழைக்காய் வந்து உப்பு காரம்லாம் போட்டு வேக வச்சுட்டு சாப்பிடும்போது மாத்திரம் ஃப்ரை பண்ணிக்கணும். அது மாதிரி செய்திருக்கேன். மாங்காய் பச்சடி ஆல் டைம் ஃபேவரேட்டுங்க. அவங்களுக்கு மாங்காயெல்லாம் மாம்பழம் மாங்காய்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. விரும்பி சாப்பிடுவாங்கன்னா நிறையெல்லாம் கிடையாதுங்க. ஒரு பீஸ் 2 பீஸ் எடுத்துக்குவாங்க. அது கூட 2 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி தான். பாசிப்பருப்பு பாயாசம். திதி டைம்லலாம் பாசிப்பருப்பு பாயாசம் செய்வோம். அதுக்காக இன்னொரு பாயாசம் பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் சேர்த்து வச்சுருந்தேன். அப்புறம் தயிர் வடை எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஹோட்டல்லலாம் போனால் கூட தயிர் வடை சாப்பிடுவாங்க. அப்புறம் மெதுவடை கூடவே பூஜை நாள்லாம் அப்பளம் கண்டிப்பாக பொரிப்போம் இல்லையா, அப்பளம் பொரிச்சிருக்கேன். அப்புறம் வந்து தயிர், பசும்பாலில் தயிர் நல்லா கெட்டியாக போட்டு வச்சுருக்கேன். நான் ஒரு விஷயம் மறந்துட்டேங்க. எங்கள் அத்தைக்கு வந்து ஹோட்டல்லலாம் போனால் பஜ்ஜி விரும்பி சாப்பிடுவாங்க. 4 வருஷமே பஜ்ஜி செஞ்சேன். இந்த வருஷம் மறந்துட்டேங்க, பஜ்ஜி செய்ய மறந்துட்டேன். சரி, அடுத்து வர அமாவாசை அந்த மாதிரி நாளில் அவங்களுக்கு வந்து நான் பஜ்ஜி செய்து வச்சு சாமி கும்பிடணும். இப்போ இலையில பூஜைக்காக எல்லாமே பரிமாறியிருக்கேன் பாருங்கள். இப்போ நான் சமைச்ச எல்லா ஐட்டமே எங்கள் அத்தை தனியாளாக சமைப்பாங்க. அதாவது அவங்க 90 வயசு முடிஞ்சு தான் இறந்தாங்க. அப்போ கூட வரைக்குமே கூட அவங்களால செய்ய முடியுங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டாக செய்வாங்க, அவ்வளோதான். எந்த ஒரு வேலையுமே சரி, கடைசி வரைக்குமே முடியல நான் இது செய்ய மாட்டேன் அப்படின்ற வார்த்தை அவங்க வாயிலேருந்து வரவே வராதுங்க. அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்கள பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ரிலேட்டிவ்ஸ்லேருந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்களும் சரி யாரையுமே ஒரு விரோதமாக பார்க்க மாட்டாங்க, யாரை பற்றியுமே குறை சொல்ல மாட்டாங்க. அவங்களோட எப்போவுமே அவங்களோட பழக்கம் என்னென்னா, எப்போவும் சாமி புக்கு நிறைய படிப்பாங்க. காலையில் எழுந்தாங்கன்னா பகவத்கீதை படிப்பாங்க, சாய்பாபா சத்சரித்தம் படிப்பாங்க, இப்படி நிறைய புக்கு படிப்பாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் அவங்க பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடுவாங்க. இது வந்து அவங்களோட கடைசி காலம் வரைக்குமே இருந்தது.
என் பசங்களுக்கு என்னோடய அத்தை வந்து சின்ன வயசுலேயே நிறைய சாமி பாட்டு கற்றுக் கொடுப்பாங்க. சாமி கதைங்களும் நிறைய சொல்லுவாங்க. அவங்களும் அவங்க பாட்டிக்கிட்ட கற்றுக்கிட்டு நல்லா பாடுவாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்கள மாதிரிலாம் ஒரு ஆளை என்னால் இனிமேல் பார்க்க முடியுமான்னு தெரியல. அவங்கள டெய்லியுமே தான் நினைப்போம். இருந்தாலும் இந்த நாளில் அவங்கள நினச்சி அவங்களோட பிளெஸ்ஸிங் வேணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்து சாமி கும்பிடுறது. சும்மா அவங்களுக்கு பிடிச்ச பழங்கள்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தேன். இந்த பிஸ்கெட் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த கூல்ட்ரிங்க்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் சோடான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பிராண்டில் வருது, அந்த இது கொஞ்சம் குடிப்பாங்க. சரி அவங்களுக்கு பிடிக்குமே அப்படின்றதுக்காக அதுவும் நான் வாங்கி வச்சுருந்தேன். என்னோடய ஃபர்ஸ்ட் சேனல் Sanjayum Naanum channel வந்து எங்கள் அத்தை இருக்கும்போதே நான் ஸ்டார்ட் பண்ணது தான். அவங்க இருக்கும்போது நிறைய நான் வீடியோலாம் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அவங்களும் என்னோடய வீடியோலாம் பார்த்துருக்காங்க. அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.